நம்ம மரபுல வந்து புளோக்ல நாட்டார்கிட்ட விவசாயிகள் கிட்ட இருந்த எதிர்கதையாடல் மரபு அவங்க வந்து அதிகாரத்துக்கு அடங்கி போகவில்லை இந்த பார்ப்பனர்கள் சொன்ன கதைக்கு நேர் எதிரான எதிர்கதையாடல்களையும் அதிகாரத்துக்கு எதிராக தொடர்ச்சியா உருவாக்கிட்டு இருந்தாங்க அந்த கதை கிண்டலா நையாண்டியா பலவிதமா இருந்தது அது வந்து ராமாயணத்திலயும் கூட இருக்கிறது நீங்க வந்து வழக்கமா ராமாயணத்தை எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா ரொம்ப நல்லவர் வந்து ராமன் ஏகபத்தினி விரதன் அப்படின்லாம் சொல்லுவாங்க நீங்க போயி இன்னைக்கு ராமாயணம் உங்க கையில இருந்ததுன்னா போய் எடுத்து இன்னைக்கு போனோடனே கம்பராமாயணத்தை புரட்டி பாருங்க சூற்பனைய சூற்பனகைய பார்த்த உடனே வந்து ராமன் மனசுக்குள்ளார என்னன்னா ஓடிச்சுன்னு ஒரு பத்து பாட்டு இருக்கு படிச்சு பாருங்க ஐயோ இவ இப்படி அழகா இருக்காளே என்ன பண்றது சரி கல்யாணம் பண்ணிக்கலாமா பண்ணிக்கலாம் ஆனா வந்து சீதை மிதிலையில இருந்து உதைக்க வருவானே அதுக்கு என்ன பண்றது அப்படின்னா யோசனை பண்ணிட்டு தான் கடைசியில ராமன் வேண்டாமா அப்படின்னு சொல்றாரு அப்படிதான் பாட்டு எழுதி சரிங்களா அப்படி மன போராட்டங்கள் இருந்தது வந்து நம்ம ஊர்ல முதல்ல வந்து இந்த மாதிரி பிரச்சனையா இருக்குங்கிறது ராமன் வந்து சாதியை காப்பாத்துற ஆளா இருக்கான் அப்படிங்கிறது முன்னாடி இருந்தே இருக்கு ஆனா என்னன்னா முதல்ல இப்படி ஒரு மாடர்ன் கிரிட்டரியா குள்ளாரு வந்தோடனே நேஷனலிஸ்ட் ப்ராஜெக்ட்ல இருந்தவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா இந்த நாட்டுக்கு வரலாறு எழுத சொன்னோடனே முதல்ல என்ன தெரியுமா பண்ணானோ எல்லா பயிலும் தமிழ்நாட்டை பற்றி ராமாயணத்தில் குறிப்பு இருக்கிறது மகாபாரதத்தில் இந்த இடத்தில் குறிப்பு இருக்கிறது அப்படின்னு எழுதி தொடங்கலாம் இதுக்குதான் வந்து பாத்துட்டு இருந்த உடனே வந்து மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளைன்னு நீங்க சொல்றீங்களே பே சுந்தரம் பிள்ளை பி சுந்தரம் பிள்ளை அவர்கள் வந்து சொன்னாரு அவர் வந்து அவர் செத்து போயிட்டாரு அவர் செத்து போன பிறகுதான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுல ராமாயணத்தின் உள்ளுரை பொருளும் தென்னிந்தியாவில் சாதி வேறுபாடும் அப்படிங்கிற ஒரு நூல் வந்துச்சு சாதி வேறுபாடு சூழ்ச்சியை பத்தி அது வந்து மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ்லதான் அவரு பேசினதோட உரை அவர் கூட இருந்தவர் தான் எழுதினார் இலக்கல் பா சுப்பிரமணியம் முதலியார் அவரு வந்து நீங்க ஏதோ வந்து ராமாயணத்தின் மேல கடுமையா விமர்சனம் இருக்கிறவர் நினைச்சுக்காதீங்க அவரு ரொம்ப தீவிரமான பக்திமான் அதை எழுதின பிறகும் பக்திமானாதான் இருந்தாரு எழுதற்கு முன்னாடி அப்படிதான் இருந்தார் பின்னாடி அப்படிதான் இருந்தார் ஆனா அந்த கருத்தை வந்து அவர் எழுதினார் அந்த நூல்தான் வந்து அவர் கடுமையாக எத்திக்கலா வந்து ராமன் எப்படி அயோக்கியமான ஒரு கதாபாத்திரம் அப்படிங்கிறத மாடர்ன் வந்து கிட்டுசிசத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணது புத்தகம் அதுக்கப்புறம் வந்து பெரியார் வந்து நம்ம புலவர்கள் எல்லாம் கேட்டாரு யோ எழுதுங்கயா என்ன இப்படி பாத்துட்டு இருக்கீங்க ஏதாவது எழுதி தொலைங்கயா நான் புத்தகமா போடுறேன்னு சொன்னாரு எழுதல இன்னைக்கு வந்து திடல்ல ஒரு புத்தகம் கிடைக்கும் ராமாயணம் பற்றிய விமர்சனம் புத்தகம் ஒரு முந்நூறு நானூறு பக்கம் அந்த புத்தகத்தை எழுதுனது யார் தெரியுங்களா மேல வந்து சந்திரசேகர பாவலர்னு இருக்கும் ஆனா எழுதுனது வந்து ஈமு சுப்பிரமணிய பிள்ளை திருநெல்வேலி தலைமை தமிழ் சங்கத்தினுடைய தலை தலைநகர் தமிழ் சங்கம் அவர் தலைவராக இருந்த அமைப்புக்கு பேரு தலைநகர் தமிழ் சங்கத்தினுடைய தலைவராக இருந்தார் ஈமு சுப்பிரமணிய பிள்ளை பயங்கரமான பக்திமான் ஆனா கடுமையாக ராமாயணத்தை விமர்சனம் பண்ணி ஒரு நூல் எழுதினார் புனை தான் வந்தது இப்பயும் கூட அந்த நூல் கிடைக்குது நீங்க படிச்சு பாருங்க அவர்கள் வைத்திருந்த இதுல இருந்தே அதுக்கு பிறகு வந்து நம்ம பெருசு வந்து எல்லா பக்கமும் பேசியிருக்குது பயங்கர கிண்டலா பேசிருக்கு நையாண்டியா பேசிருக்கு குதர்க்கமா பேசிருக்குது குத்தி காட்டி பேசிருக்குது அறிவட்ட பயில உள்ள உன்னதாண்டா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான் உன்னதான் மடப்பைல தான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கான் நீ இந்த கதையை கேட்டுக்கிட்டு தலையாட்டிக்கிட்டு இருக்கிறியே பெரியார் முதல்ல வந்து விமர்சிக்கும் போது என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா வந்து அவரு ஐயங்கார் விட்டு புள்ள ஏன்னா அவங்க அப்பா இதெல்லாம் வந்து வைணவ வழிய சேர்ந்தவங்க அதனால இவங்க ஐயங்கார்கள் எல்லாம் சொல்லிதான் இப்படி நம்மளை திட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க அப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து திட்டம் முடிதான் வந்து எல்லாருக்கும் மனசாந்தி அடைஞ்சிச்சு ஆகா வைணவம் சைவம் அப்படின்னு எதையுமே விடாம திட்டுறாரு இவர் ரொம்ப நல்ல மனுஷனாதான் இருப்பாரு இருப்பார் போல இருக்கு அப்படின்னு நினைச்சாங்க அப்படி வந்து நீங்க இன்னைக்கு எடுத்து படிச்சு பாருங்க பெரியாரோட சின்ன சின்ன குறிப்புகள் சின்ன சின்ன நோட்ஸ் இது எல்லாமே வந்து அவர் என்ன எஸ்டாப்ளிஷ் பண்ணாருன்னா பார்ப்பனரின் பார்ப்பனர் அல்லாதார் மீது பார்ப்பனர்கள் செய்யக்கூடிய மோசடி திருட்டு உங்களின் மனங்களின் மீது ஏறி உட்கார்ந்து கொள்வதற்கான ஒரு கதைதான் இந்த ராமாயணம் இதிகாசம் புராணங்கள் இவை எல்லாம் அப்படிங்கிறத அப்டேட்டா கிரிட்டிசைஸ் பண்ணிருப்பேன் இன்னைக்கும் பயங்கர கிண்டலாவும் நக்கலாவும் இருக்கும் வந்துட்டு அதெல்லாம் சரிங்களா அது ரொம்ப முக்கியமானதுன்னு நினைக்கிறேன் அதுல இருந்துதான் வந்து அவர் தொடர்ச்சியா செஞ்சுகிட்டு இருந்த ஒரு வேலையில இருந்துதான் வந்து ரெண்டு மனிதர்கள் வந்தாங்க அவர் என்ன பண்ணாருன்னா ராமாயணத்தை எரிக்க போறேன்னு சொல்றாரு ஐயோ அப்படின்னு சொல்லி நம்ம ஊர்ல இருந்த ராம பக்தர்கள் இல்ல கம்பலுக்கு பக்தர்களா இருந்தவங்க எல்லாம் உடனே கொதித்தெழுந்து ஐயோ கம்பராமாயணத்தை எரிக்க போறீங்களா கொஞ்சம் நிப்பாட்டுங்க அப்படின்னு எல்லாம் போட்டாங்க அதுக்காக தான் ஒரு விவாதம் நடந்தது அந்த விவாதத்தில்தான் அண்ணா போய் பேசினார் தீ பரவ ஆனா கடைசியில ராமாயணத்தை எரிக்கல சரிங்களா அப்படிலாம் அவரு கேட்டுட்டாரு நான் எரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு ஆனா இன்னொரு வேலையை செஞ்சாரு விட ஒரு கடுமையான ஒரு வேலையை செஞ்சு விட்டுட்டு போயிட்டாரு ஒண்ணு வந்து என்ன நடந்ததுன்னா கம்பரசம் வந்தது அதுக்கப்புறம் வந்து இன்னொன்னு வந்துச்சு சரிங்களா விட பயங்கரமா ஒரு இது வந்து எம் ஆர் ராதா அவர்களுடைய கீமாயணம் ராமாயணத்தோட நாடகம் ராமாயணம்னு போட சொல்லக்கூடாதுன்னாங்க சரி கீமாயணம்னு போட்டுக்கிறேனே அப்படின்னு போட்டாரு அதெல்லாம் இன்றைய தலைமுறை ஆட்கள் நம்ம வந்து மேடையில நடிக்கணும் நடிக்காம விட்டுட்டோம்னா வச்சுங்களேன் நம்மள வந்து பின்னாடி பேக் அடிச்சா அப்படித்தான் இந்த பயிலுக்கு எவ்வளவுதான் தைரியம் இருக்கும் போல இருக்கு எதையும் செய்யக்கூடாது செய்ய விட்டுறக்கூடாது கூடாது அப்படின்னு இன்னமும் இது வந்து பெரியார் இயக்கத்துக்காரங்க மட்டும்தான் இதை பண்ணாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காதுங்க இவங்க இந்த லிட்டரரி இதை முயற்சி பண்ணோடனே தான் புதுமி பித்தன் வந்து ஒரு கதை எழுதினார் அகலிகையை பத்தி இந்த இந்த அம்மா வந்து கல்லாதான் இருக்கும் இவன் போயிட்டு வந்தான்னு போயிட்ட உடனே வந்து இவன் கால்பட்டு உடனே அகலி கல்லா இருந்த அகலிகை வந்து எழுந்துருவாங்க பெண்ணா மாறிடுவாங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க சீதையும் அகலிகையும் உட்காந்து பேசிட்டு இருந்தோன்னே என்ன என்ன கதை உங்க வீட்டு கதை எல்லாம் நம்ம ஊர்ல தெரியும்ல உங்க வீட்டு கதை என்ன எங்க வீட்டு கதை என்னன்னு பேசிட்டு இருக்கும்போது இந்த அம்மா கடைசியா இந்த அம்மா கதையை சொன்ன உடனே வந்து அந்த அம்மா சொல்லிரும் ஓ இவ்வளவு மோசமான மனுஷனா உன்னை வந்து காட்டுக்கு துரத்து எவனோ ஒருத்தன் சொன்னான்னு பொண்டாட்டி மேல சந்தேகப்பட்டு காட்டுக்கு துரத்துன்னு பயப்பு இல்லையா அந்த பயப்புள்ள இவன் பாதம் பட்டா நான் உயிர் தள்ளணும் நான் கல்லாவே இருக்கிறேன் அப்படின்னு திரும்ப மாறிடுவாங்க அகலை புதுமி பித்தன் எழுதிய கதையில் புதுமி பித்தனே ஒரு கதை எழுதினாரு நாரத ராமாயணம் அப்படின்னு பயங்கர நக்கல் நையாண்டிய ஒரு கதை எழுதியிருக்காரு அதெல்லாம் நீங்க படிக்கணும் சரிங்களா இன்னொரு நீண்ட நெடுங்கவிதையை உன்னை வந்து முருகசுந்தரம் எழுதினார் அந்த இதெல்லாம் முருகுசுந்தரம் எழுதும் போதெல்லாம் நம்ம ஊர்ல எழுபதாம் ஆண்டுகள்ல எந்த பிரச்சனையும் இல்லை நாற்பதாம் ஆண்டுகள்ல எழுபதாம் ஆண்டுகள்ல எந்த ராம பக்தரும் மனசு உடைஞ்செல்லாம் போயிடல ஆனா இந்த அரசியலை நீங்கள் பேசாமல் விட்டால் என்ன நடக்கும் என்பதற்கு ஒரு உதாரணம் வந்து இந்த அரவிந்த் அரவிந்த்குமார் அப்படிங்கிற ஒரு வடந்தியாவை சேர்ந்தவர் வந்து அவர் வந்து ஒரு கவிதை எழுதுறாரு ராமனின் மனப்போராட்டம் என்ன அந்த இதுன்னா இந்தியில வந்து ராம்கா அந்தர் அப்படின்னு அவருக்கு ஒரு மனதுக்குள்ளார ஒரு போராட்டம் நடந்தது எதுன்னா இப்ப வந்து ஒருத்த வந்து குற்றம் சொல்லிட்டா பொண்டாட்டியை காட்டுக்கு அனுப்புறதா வேண்டாமான்னு வந்து ஒரு கவிதை தான் எழுதினார் ஒரு ரெண்டு பக்கம் கவிதை எழுதுனதுக்கு எவ்வளவு கேஸே நடந்திருக்கு பெரிய கேஸ் எல்லாம் நடந்து அதுக்கு பிறகுதான் அவரை வெளியில விட்டுருக்காங்க அந்த புத்தகம் ஒண்ணு வந்து ஆங்கிலத்துல வந்திருக்கு பனிஷ்மெண்ட் ஆஃப் சீதா அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் குமார் அவர்களுடைய புத்தகம் அந்த புத்தகத்தை நீங்க படிச்சு பாக்கணும் அந்த புத்தகத்தை யாருக்கு தெரியுங்களா வந்து அர்ப்பணிச்சிருக்காரு என்கொரி உண்மையான சனாதன மனப்பாங்குடையவர்களுக்காக இந்த புத்தகத்தை நான் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு எழுதியிருக்காரு அவர் வந்து நூலுக்கு நம்ம ராஜாஜி எல்லாம் கூட வந்து நன்றி சொல்லிருக்காரு நீங்க வந்து பெரியார விட்டுட்டீங்கன்னா கடைசியில் எங்க போய் நிக்கணும் பெரியாரையும் அண்ணாவையும் விட்டுவிட்டால் நம்ம கடைசியில் எங்க போய் நிக்கணும்னா ராஜாஜி கிட்ட போய் இல்ல ராஜாஜியே வந்து இது வந்து கற்பனை பாத்திரம்னு தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கணும் ராஜாஜி கற்பனை பாத்திரம்னு தான் சொன்னாரு ஆனா ராமன் ஒரு தேசிய வீரனாக சித்தரிப்பதற்கு அவருடைய கதையும் தான் முக்கியமானதா இருந்தது சக்கரவர்த்தி திருமகன் அப்படிங்கிற இதுவும் முக்கியமானதா அவங்க வந்து எப்ப கற்பனைன்னு சொல்லுவாங்க அப்புறம் வந்து இது உண்மைன்னு சொல்லுவாங்க அவங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை வந்து தேவைப்படும் போது உண்மைன்னு சொல்லுவாங்க இங்க ஒரு பைப்புல இப்படி உட்காந்துருக்கும் வந்து பிரசங்கம் பண்ற பைப்புல இப்படி உட்காந்துக்கிட்டு இதுதான் உண்மை இதுதான் சரித்திரம் இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லுவான் இன்னொருத்த வந்து நவீனமா அந்த பக்கம் வந்து இல்ல இல்லைங்க அது கொஞ்சம் கற்பனை தாங்க ஆனா இதெல்லாம் நம்ம பண்பாடு கலாச்சாரங்க நம்ம பெரிய இலக்கியங்க அப்படின்னு சொல்லுவான் அதெல்லாம் கேட்டுக்கிட்டு நம்ம விட்டுட்டோம்னா நம்ம எங்க போய் நிப்போம் இது வெறும் இலக்கியம் இது வெறும் நூல் இதுல ஒன்னும் பெரிய பிரச்சனை இல்லை இது ரொம்ப சின்ன விஷயம் இது வெறும் கதை தானே அப்படின்னு நினைச்சிக்கிட்டு இருந்தோம்னா அவன் எந்த அளவுக்கு கதை சொல்றான் தெரியுங்களா நான் கூட வந்து இந்த ஒரு இதுல இது பண்ணும் பொழுது இந்த திருவள்ளுவர் பிரச்சனை வேற கோசிக்கிட்டு போயிட்டாரு சுமந்த் மாமா திரும்ப வந்து மயிலாப்பூர்ல இருந்தாருன்னா அப்படியே திரும்ப வந்து திருவள்ளுவர் கோயில பாக்கணும் திருவள்ளுவர் இன்னைக்கு எல்லா எல்லா இதையும் எடுத்து பாருங்க திருவள்ளுவர் பற்றி இன்னைக்கு இணையத்துல இருக்கிறத எடுத்து பாருங்க இந்த மயிலாப்பூர் கோயில் வந்து திருவள்ளூர் பிறப்பதற்கு முன்பாகவே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே அங்கு ஒரு சிவன் கோயில் இருந்தது அந்த சிவன் கோயில் அருகில்தான் திருவள்ளுவர் பிறந்தார் திருவள்ளூருக்கு கோயில் பதினாறாம் நூற்றாண்டிலிருந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கான் எழுதிட்டு விக்கிபீடியாவில ஒரு எந்த சான்று குறிப்பு போடுவான்ல ரெஃபரன்ஸ் சைட்டேஷன் போட்டு வச்சிருக்கான் சைட்டேஷன்ஸ கிளிக் பண்ணி போய் பார்த்தா கோயில் முப்பதாம் ஆண்டிலிருந்து தான் இருக்கு அப்படின்னு அதுல எழுதியிருக்கான் சரியா சரி இதுலயுமே என்ன எழுதியிருக்காங்க இது வந்து ஏகாம்பேஸ்வரர் காமாட்சி அம்மன் கோயில் ஒரு பகுதியாக இருக்குது அப்படின்னு எழுதியிருக்கான் இன்னைக்கு போய் அங்க போய் பார்த்தேன் மயிலாப்பூர்ல இங்கதானே போறோம் மயிலாப்பூருக்கு ஒரு எட்டு போயிட்டு வருவோம் அப்படின்னு போனா அங்க போன முண்டக கன்னி அம்மன் கோயிலுடன் இணைந்துள்ளது அப்படின்னு இருக்கு அம்மன் கோயிலுக்கு முண்ட முண்டக்கம் கன்னியம்மன் கோயில நீ எப்படி காமாட்சி இன்னும் பேரை மாத்தல கோயில் இருந்து முண்டகன்னியம்மன் தான் இருக்கு அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு முண்டகம் முண்டகன்னியம்மன் கோயில் தான் இருக்குது ஆனா இவன் வந்து முண்ட காமாட்சின்னு டிரான்ஸ்லேட் பண்ணி நம்ம கிட்ட சொல்லிட்டு இருக்கான் நீங்க என்ன புராணம் வந்து கடந்த கால பிரச்சனை நினைச்சுட்டு இருக்கீங்க புராணமும் பித்தலாட்டமும் அது இந்த கால பிரச்சனை நம் கண் முன்னாடி பாத்துக்கிட்டு இருக்கிற பிரச்சனை டிவி விவாதத்துல சொல்லிட்டு இருக்கான் அதுக்கு வேற கோச்சுக்கிறான் ரெக்கார்ட் பண்ணு இவன் வந்து முப்பது வருஷம் இல்லாத எழுபது வருஷம்தான் இருக்குதுன்னு ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணுங்கிறான் யோ கொஞ்சமாவது அறிவு நாணயத்தோடு பேசுவதற்கும் இது பண்றதுக்கும் அவங்களுக்கு வெக்கமோ சூடோ சொரணையோ எதுவும் இல்ல பொய் சொல்றதும் புராண கதை கட்டுவதற்கும் அவர்களுக்கு எந்த இதுவும் இல்ல அப்படிதான் ராம கதையை வைத்து கொண்டு ஒரு ஊர்ல அந்த இடத்துல ராமம் பிறந்தானா இல்லையா இல்ல ஏன்னா வந்து பிபிஹெச்ல அப்பயே ஒரு புத்தகம் வந்து ஒரு புத்தகம் ஒரு பெரிய ஆர்காலஜிஸ்ட் வந்து எழுதிருக்காரு சங்காலியா போன்ற அதுல எழுதினாங்க எல்லா இதுலயுமே வந்து இந்த இடங்கள் வந்து காலந்தோறும் டெக்ஸ்ட்ல மாறி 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 மாறிதான் வருது அங்க வந்து ஜியாகிரபி தெளிவா இந்த இடம் இந்த இடம் எல்லாம் இல்லை ஆனா இந்த பயிலு என்ன பண்ணா ஒரு கதைய சொல்லி அதுவும் எப்ப அந்த கதையை சொல்ல ஆரம்பிச்சா நீங்க நினைக்கிற மாதிரி வந்து சவாக்கர் கூட சொல்ல சவாக்கர் வந்து இருபது வருஷம் கழிச்சு கரபத்திரி மகாராஜ் வந்து சிவாஜி இந்துராஜ்யத்தை சிவாஜி கண்ட இந்துராஜ்யத்தை அமைக்க போறேன்னு சொல்லிட்டு இருந்தான் ஆனா அந்த ப்ராஜெக்ட் எடுப்படாதுன்னு தெரிஞ்ச பிறகு கரபத்திரி மகாராஜ் தான் வந்து ராமராஜ்யம் அமைக்க போறோம்னு சொல்லி அவனே பக்கத்துலதான் சொல்லி அந்த கதையை ஓட்டிக்கிட்டு இருந்துட்டு இந்த ராமன் எங்க பிறந்தாருன்னு அந்த இங்கதான் பிறந்தாருன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் உள்ள வச்சு அதுக்கப்புறம் பிரச்சனை பண்ணி இப்ப என்ன ஆயிடுச்சு வந்து ஜஜ்ஜையா என்ன சொல்லிட்டாரு ஊரெல்லாம் சேர்ந்து சொன்னா உண்மையாதான் இருக்கும் போல இருக்கு இல்ல இந்த ஊர் நம்புது இல்ல அப்ப இது உண்மைதான் இல்லையேதா சரி உண்மையா இல்லாட்டி என்னங்க உண்மையா இருக்கட்டுமே உண்மையா இல்லாட்டி போய்ட்டு இருக்கட்டும் அதை உண்மையா வச்சு நம்ம நிலத்தை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்றது இவங்க எல்லாம் வந்து நம்ம எல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்னு சொன்னா நம்ம எல்லாருமே இப்ப கூட நம்ம என்ன நினைக்கிறோம்னு சொன்னா இதெல்லாம் முஸ்லீம்களுக்கு எதிரா வந்து அவன் ரெடி பண்ணிட்டு இருக்கிறதா அடி பாரு போட்டானா பாய்க்கு நல்லா அடி போட்டானா இப்படிதான் அந்த பாய் வந்து எனக்கு அன்னைக்கு வணக்கம் சொல்லாம போயிட்டாயா எவ்வளவு மோசமா நடந்துட்டான் அப்படின்னு நம்ம ஆட்கள் யோசிட்டு இருக்காங்க சின்ன சின்ன இதுல எல்லாம் ஆனா பிரச்சனை என்னன்னா பாய்களுக்கு உளுந்தது உள்ளல இருந்து உத நம்மளதான் உதச்சிட்டு இருக்கான் அது தெரியாம நம்ம இத முதன் முதல்ல நமக்கு வந்து தெளிவா சொன்னது யார் தெரியுமா இவ ராமராஜ்யம்னு பேசி குறிப்பா ராமராஜ்யம்னு தேசிய இதுல வந்து கொண்டு வந்து சேர்த்தது வந்து காந்தி அவர்கள் தான் காந்தி அவர்கள் கொண்டு வந்து இதுல சேர்த்த உடனே இது வந்து பார்ப்பனர் அல்லாதார் ஒடுக்கப்பட்ட மக்களை ஒடுக்குவதற்கான ஒரு திட்டம் அப்படிங்கிறத ரெண்டு பெரும் தலைவர்கள் தான் அப்பட்டமா எடுத்துக்காட்டினாங்க தந்தை பெரியாரும் அம்பே அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் தான் அம்பேத்கர் வந்து அவங்க செஞ்ச வேலை பெரியார் அவர்கள் செஞ்ச வேலை அந்த இயக்கத்தினுடைய தொடர்ச்சி இதனுடைய விளைவுதான் வந்து இந்த திட்டத்தை வந்து நமக்கு அப்பட்டமா வெளிப்படுத்தியது அதனுடைய விளைவுதான் வந்து தேசியவாதிகள் தோற்று போய் தமிழ்நாட்டுல வந்து பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம் ஒன்று ஆட்சி கட்டிலில் வருவதற்கான காரணமா இருந்தது அதுக்கு வந்து அவங்களும் உழைச்சாங்க இவர் சொல்ற மாதிரி வந்து நம்ம வந்து இந்திரா வந்து போற பக்கம் சொன்னாரு அண்ணாவோட பெரியாரோட கொஞ்சம் அண்ணா நல்ல தான் இருந்தாரு அதனாலதான் வந்து ஜனக எல்லாம் அவரு மாத்த முடிஞ்சுது அப்படின்னு எல்லாம் சொன்னாரு அவர் அவர் மாதிரி இல்லப்பா இவர் கொஞ்சம் பெரிய மனுஷன் அப்படின்னு சொன்னாரு இருக்கட்டும் ஆனா வந்து அண்ணா வந்து அவர் பண்பட்ட மனிதர பெரியார் போன்ற கடும் சொல்ல நமக்கு சொல்லாம போயிருக்கலாம் பெரியாரை விட எந்த விதத்திலும் வந்து தீவிரத்தை குறைத்தலாம் மதிப்பிடல அவர் வந்து இந்த நீதி தேவன் நாடகத்தை படிச்சு பாருங்க அல்லது வந்து சிவாஜி கண்ட இந்திராஜ்யத்துல கடைசியா சந்திரமோகன் சொல்ற வசனத்தை நினைச்சு பாருங்க சந்திரமோகன் வசனம்தான் அவர் முதலமைச்சர் ஆன பொழுது வந்து இது பண்ணது என்ன சொன்னாரு அன்பு தம்பி நான் பதவியை தேடி பைத்தியம் பிடித்து அலைபவனும் அல்ல காகிதத்தில் கூட்டாட்சியாகவும் நடைமுறையில் நடைமுறையில் மத்தியில் அதிகார குவிப்பும் கொண்டதாக இருக்கிற இந்த அரசியல் சட்டத்தின் கீழ் முதலமைச்சராக இருப்பதற்கு மகிழ்ச்சி கொண்டிருப்பவனும் அல்ல இதற்காக மத்திய அரசிற்கு எரிச்சல் ஏற்படுத்துவதும் டில்லியோடு சண்டை போடுவதும் எனது நோக்கம் என்று எனது நண்பர் இஎம்எஸ் போல் நான் பிரகடனம் செய்ய விரும்பவில்லை அதனால் யாருக்கும் நன்மை இல்லை உண்மைதான் சரியான பருவத்தில் ஒரு உறுதி ஏற்பட வேண்டும் என்பதுதான் முக்கியம் ஆனால் கூட்டாட்சி முறையை பற்றி மக்களுக்கு விளக்கம் கொடுப்பதை அதற்கு முன்வர வேண்டும் அந்த பணியில் அன்பு தம்பி உன்னுடைய உற்சாகமான ஒத்துழைப்பும் மனப்பூர்வமான பங்குப்பும் எனக்கு கிடைக்கும் என்பது எனக்கு நிச்சயம் நம்பிக்கை உண்டு பதவியில் இருப்பதன் மூலம் இன்றைய அரசியல் அமைப்பு சட்டம் கொள்ளைப்புறமாக கொண்டு வரப்பட்ட ஒரு இரட்டை ஆட்சிதான் என்பதை சிந்திக்க கூடிய பொதுமக்களின் கவனத்திற்கு திமுக கொண்டு வர முடியுமானால் அது உண்மையிலேயே அரசியல் உலகிற்கு செய்யும் குறிப்பிடத்தக்க உதவியாகும் இந்த இவ்வளவு காலம் வந்து திமுக ஆட்சி செஞ்சது எவ்வளவோ வந்து சமரசம் செஞ்சுக்கிட்டாங்க போய் பிஜேபியோட கூட்டு சேர்ந்தாங்கன்னு சொல்றாங்க அது பண்ணா இதை பண்ணா அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு தெரியுறாங்க ஆனா திமுக இன்று இந்திய அரசியல் உலகத்திற்கு சொல்லியிருக்கக்கூடிய செய்தி இதுதான் நம்ம தான் வந்து இன்னும் மூத்த பத்திரிக்கையாளர்கள் அப்புறம் புலனாய்வு புலிகள் இவங்களுக்கு எல்லாம் இந்த உண்மை தெரியல என்ன இது வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்ல அப்படின்னு பயங்கரமா அரசியல் யோசனை சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களா இருக்கிறாங்க ஆனா நமக்கு வந்து இந்த பார்ப்பனர் அல்லாதார இயக்கம் ராமராஜ்யம் என்கிற பித்தலாட்டத்தை அவிழ்த்து காட்டி அது எவ்வளவு பெரிய மோசமானதாக மாறி இருக்கிறது நமக்கு கொடுங்கொன்மையாக மாறி இருக்கிறது என்பதை சொன்னதுதான் வந்து இந்த இது இந்த இயக்கம் நமக்கு காட்டியிருக்கிறது அது ரொம்ப முக்கியம் அதனால அந்த இலக்கியங்கள்லாம் நீங்கள் நீங்க படிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்